வீடு வாடகைக்கு வேணும், அது சம்பந்தமா பேசணும்னு ஒரு ஆள் ஃபோன் பண்ணியிருந்தாரு. நானும் போயிருந்தேன்.
அவளை போய் பார்த்தேளா? என்ன சொன்னா? வாடகை காலை ஃபிக்ஸ் பண்ணிட்டேளா?
இரேன் லக்ஷ்மி சொல்றேன். அவர் ஏதோ சாஃப்ட்வேர் கம்பெனிக்காரரா, ஆஃபீஸ் யூஸுக்கும் கெஸ்ட் ஹவுஸ்க்கும் வேணுமா.
எதுக்கா இருந்தா என்னன்னா சரின்னு சொல்லிட்டேலோனோ?
அது எப்படி சரின்னு சொல்ல முடியும்? உன்னாண்ட கேட்டு தானே சொல்ல முடியும். அதான் கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்கேன்.
என்னன்னா அது வந்தவாளை விட்டுட்டேளே.
விடலாம் இல்லை, அவ நம்பர் இருக்கு. இப்ப கால் பண்ணி ஓகேன்னு சொன்னாலும் ஓகே ஆயிடும்.
சரி, வாடகை அட்வான்ஸ் எல்லாம் என்னன்னு பேசினேளா இல்லையா?
அதையும் உன்னை கேட்டுட்டு சொல்றதா சொல்லியிருக்கேன்.
அடடடடா, எல்லாத்தையும் என்ன கேட்டுட்டு இருப்பேளா? நீங்களா எதையுமே முடிவு பண்ண மாட்டேளா?
இது என்னது இது? பொண்டாட்டி பேச்ச கேட்கறது குற்றமா?
இங்க பாருங்கம்மா, அவர் பண்ணதுல எந்த தப்பும் இல்ல, எல்லாம் நல்லதுக்கு தான்.
என்ன நல்லது?
பின்ன என்ன, இவரு ஏதாவது தெரியாதனமா வாடகை கம்மியா சொல்லிட்டாருன்னா நஷ்டம் உங்களுக்கு தானே.
அதுவும் சரிதான்.
அதுக்கு தான். சரி, நான் சொல்றது கேளுங்க. இது 3 பெட்ரூம் வீடு தானே?
ஆமா.
அப்போ வாடகை 25,000, அட்வான்ஸ் 2 லட்சம்.
அட்வான்ஸ் 2 லட்சம், வாடகை 25,000மா?
அவ்வளவு பணம் கொடுப்பாளா?
நல்லா இருக்கே, கேட்டதானே கொடுப்பாங்க. அதுலயும் இப்பெல்லாம் வீடு கிடைக்கிறது குதிரை கொம்பா ஆயிடுச்சு. கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்னு கிடைக்குமா? கேளுங்க, கொடுப்பாங்க.
பூஜா சொல்ற மாதிரி கேளுங்கண்ணா. வெறும் கல்லையும் மண்ணையும் கொட்டியா வீட்டை கட்டிருக்கோம், காசையும் பணத்தையும் கொட்டினா கட்டிருக்கோம். கேளுங்கோ.
சரி கேட்டுறேன்.
இந்தாங்கப்பா.
ஸ்வீட் எடுத்துக்குமா?
இந்தாங்க.
என்ன விசேஷம்?
நமக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு.
அப்படியாப்பா? நீங்களாம் எடுத்துட்டேலா?
சரி, எடுத்துக்கிட்டேன். பரத் வர நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
இருமா இருமா, உனக்காகத்தான் பூவே கட்ட ஆரம்பிச்சேன்.
ஓ, தேங்க்யூம்மா, வரேன்.
தலை நிறைய அழகா வச்சுக்கோ. ஆ.
பாய் ஜானகி.
வாங்க.